ஹாய் நண்பா, உங்கள் Tamil. டுடே ஒரு இம்பார்ட்டன்ட் நியூஸ் தான் பார்க்குறோம். என்னென்னா Tnpsc group 2 வந்து Tamil ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. குரூப் 4லையும் கேட்பாங்க, Tamil ரொம்ப முக்கியம். அதனால் நம்ம டெய்லியும் தினமும் ஒரு தமிழர்களை பற்றி போட்டிருக்கோம். ஏற்கனவே 5 வீடியோ போட்டோம். இன்றைக்கி 6வது வீடியோ யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா ம.பொ.சி பற்றி தான் பார்க்குறோம். ஓகேங்களா? ம.பொ.சி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக் தான். ஏன்னா 10th school புக்கில் இவரை பற்றி கொடுத்துருக்காங்க. இவரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய இருக்குது. கண்டிப்பாக வரப்போகிற எக்ஸாமில் Tnpscயில் Tamil பற்றி கேட்கும்போது இவரை பற்றி கண்டிப்பாக கொஸ்டின் வரும். அதனால் நம்ம இவரை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இவர் வந்து சென்னை மயிலாப்பூரில் பிறந்தவர். ஓகேங்களா? அடுத்தது பத்திரிகையாளர், எழுத்தாளர், இந்திய விடுதலை போராட்ட வீரர். ஓகேங்களா? ரொம்ப முக்கியம். அப்புறம் 1956ஆம் ஆண்டில் தமிழர்களுக்கான தமிழ்நாடு தனி மாநில கோரியதில் Tamil தேச தந்தையாக போற்றப்படுவார். Tamil தேச தந்தையாக போற்றப்படுவார். ஓகேங்களா? 1956இல் ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு, மறந்துடாதீங்க, நல்லா நோட் பண்ணுங்கள். சிலப்பதிகாரத்தின் மீது இவர் கொண்டிருந்த ஆளுமையின் காரணமாக இவர் சிலம்பு செல்வர் என அழைக்கப்படுறார். சிலம்பு செல்வர்ங்கிறது பட்ட பேர். ஓகேங்களா? எதுக்காக சிலப்பதிகாரத்தின் மீது வந்து இவருக்கு வந்து ஆளுமை ரொம்ப ஆர்வம் இருந்தனால அதனால் இவருக்கு அந்த பேர் கொடுத்துருக்காங்க. 2006ஆம் ஆண்டில் இவரது நூற்றாண்டு விழாவினை முன்னிட்டு தமிழக அரசு இவரது நூல்களை நாட்டுடைமையாக்க சிறப்பித்துள்ளது. ஓகேங்களா? தமிழக அரசு இவரது நூல்களை நாட்டுடைமையாக்கி சிறப்பித்துள்ளது. ஓகேங்களா? ரொம்ப முக்கியம், 2006இல். அடுத்தது வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு 1963 எனும் நூலுக்காக வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு 1963 எழுதியிருக்காரு அந்த புக்கு. அந்த நூலுக்கு வந்து 1966இல் சாகித்ய விருது வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ரொம்ப முக்கியம். 1966இல் இவர் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டாக ஒரு ரோலாக இருக்குது. ஏன்னா இப்போ ரீசெண்டாக குரூப் 4 எக்ஸாம்பிள் கேட்டாங்க. ஓகேங்களா? ரொம்ப இந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியம். இவர் வந்து எப்போ பிறந்தாருன்னா 1906இல், 1906. ஓகேங்களா? ஜூன் மாதம் 26ஆம் தேதி. ஓகேங்களா? 26ஆம் தேதி பிறந்திருக்காரு. மறந்துடாதீங்க. 1906 6/6/26 அந்த மாதிரி ஷார்ட்கட்டை வச்சுக்கோங்க. அடுத்தது இவர் பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. ஏன்னா இவர் வந்து அப்பயே இவர் படிப்பறிவு இல்லாமல் அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு போகாமல் இருந்து மற்றவங்ககிட்ட சொல்கிறத கேட்டுட்டு அந்த மாதிரி அறிவை பெற்றிருக்காரு. இவரோட வசனம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு வசனம். ஏன்னா அந்த வசனம் கண்டிப்பாக இப்போ எல்லா எக்ஸாமும் கேட்பாங்க. என்ன வசனம்னா, என்ன வசனம் சொல்லிக்கிறேன்னா, என் வாழ்நாளில் நானாக முயன்று சேர்த்து வைத்துள்ள சொத்துக்கள் என்னிடம் உள்ள பல்லாயிரக்கணக்கான நூல்களை தவிர வேறொன்றும் இல்லை என்று உறுதியாக கூறுறாரு. ஓகேங்களா? என்ன சொல்கிறாருன்னா, அவரோட வாழ்நாளை வந்து நிறைய சொத்து சேர்த்து வச்சிருந்தாலும் சொத்து வந்து எது சேர்த்து வச்சிருக்காருன்னா நூல் புக்கு தான் சொத்தாக சேர்த்து வச்சிருக்காரு. மற்றபடி பணமோ வேறு வீடோ எதுவுமே இல்லைன்னு சொல்கிறாரு. புத்தகம் தான் சொத்துன்னு சொல்கிறாரு. ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு வசனத்தை நம்ம எப்பயுமே மனசில் வச்சுக்கணும். ஓகேங்களா? அதை வந்து 10th school புக்கில் இருக்குது. அவரை பற்றிய டாப்பிக்கை அதில் நிறைய போட்டிருக்காங்க, பாருங்கள். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாய் நண்பா, உங்கள் Tamil.